ஜானகி சந்தியா சீரியலில் இன்றைக்கி ஒரு சூப்பரான பரபரப்பான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ரகுராம் கிட்ட வந்து எல்லா உண்மையும் வந்து சொல்லிட்டாங்க. மாயா வேகமாக ஓடி வராங்க கோயிலுக்கு வந்து ரகுராமை காப்பாற்றுறதுக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஜானகி வந்து கிச்சனில் வந்து சமைச்சிட்ருக்காங்க. சமைச்சிட்ருக்கப்போ வந்து பின்னாடி வந்து கூப்பிட்டு தட்டுறாங்க மாயா. ஆமாம், இந்த குடும்பத்தில் பெஸ்ட்டு பேர் யாருன்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்ன கேட்குற புரியல அப்படின்னா, சிறந்த ஜோடி காதல் ஜோடி யார் அப்படின்னு சொன்னோன்னே, வேறு யாராக இருக்கும், சீனுவோட அப்பா அம்மாவாக தான் இருக்கும் அப்படின்னோன்னே, அவங்களா, அவங்க எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை சிவாவும் பத்மாவும் இருக்கும் அப்படின்றாங்க. தெரியலையா, இல்லை தெரிஞ்சுக்கிட்டே வேணுன்ட்டே இந்த மாதிரி கேட்குறீங்களா அப்படின்னோடனே, எனக்கு ஒன்றும் புரியலம்மா அப்படின்னு. நீங்களும் பெரியப்பாவும் தான் அப்படின்னோடனே, சேச்சா நாங்களாம் இல்லை, என்ன இல்லைன்னு சொல்கிறீங்க, உங்களுக்காக சின்ன ஆசைப்பட்டீங்க, பஞ்சு மிட்டாய் கடையே வந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு வரலையா, அதெல்லாம் உங்களுக்கு மறந்து போச்சா என்ன அப்படின்னு. சரி அதெல்லாம் இருக்கட்டும், இப்போ எதுக்கு இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னோடனே, நீங்கள் ஏதோ உங்கள் மனசில் வந்து வச்சுக்கிட்டு எங் அவர்கிட்ட சொல்லாமல் பெரியப்பா கிட்ட சொல்லாமல் ம தவிக்கிறீங்களாம், அது அவருக்கு தெரியுதா, அதனால் வந்து நாளைக்கு வந்து கோயிலுக்கு போகலாமான்னு கேட்பாராம். கேட்டோன்னே இல்லை எனக்கு முடியாது அப்படின்னு சொல்லுவாராம். நீங்கள் மறுபடியும் அழுத்தி கேட்டு அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லுவாராம். வரணுமா கோயிலுக்குள்ளே வரமாட்டேன்னு அவர் அடம்பிடிப்பாராம். நீங்கள் மறுபடியும் சொல்லி அழைச்சிட்டு போகணுமா, அந்த இடத்துல வந்து நீங்கள் உங்கள் மனசு விட்டு என்ன கேட்டாலும் அவர் வந்து தரேன்னு சொல்லியிருக்காராம். அதை முதல்ல புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து நாளைக்கு கேளுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி இதுவே நல்ல சந்தர்ப்பம் அப்படின்னு வந்து ஜானகி வந்து அவரே கேட்கணும்னு நினைக்கிறாங்க. நம்ம விதிப்படி என்ன நடக்கணுமோ நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து கோயிலுக்கு போகணும் அப்படின்னு வந்து ஜானகி வந்து ரகுராம் கிட்ட கேட்குறாங்க. கேட்குறப்ப வந்து பிஸியாக இருக்கேனே அப்படின்னு சொன்னோன்னே, ரகுராம் பக்கத்தில் வந்து சிவராமன் வந்துட்டு அது ஒன்றும் பிரச்சனை இல்லை அனி, நானே உங்களை கொண்டு போய் விட்டுறேன் அப்படின்னோடனே, இங்கே மாயா வந்து குட்டையை குழப்புறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சிவராமன் வந்து கூப்பிட்டு, இல்லை நீங்கள் என்னை கொண்டு போய் விடுங்க, அதை வந்து மாமா விட்டுப்பாங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி நானே கொண்டு வந்து விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி வந்து சொல்லிடுறாங்க. சொன்னதுக்கப்புறம் ஜானகிக்காக அழைச்சிட்டு போகிறதுக்காக ரகுராம் வெளில இருக்கப்ப சீனுவை கூப்பிட்றாங்க. நேற்று ஏன் நீ இப்படி வந்த அப்படின்னு. எப்படி நேற்று ஏன் இப்படி தள்ளாடிட்டு வந்த, நீ பண்ணுற விஷயம்லாம் எனக்கு தெரியாதா அப்படின்னோடனே, அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு. சீனு உன்னை நான் சின்ன வயசுலேருந்தே வளர்க்குறேன் சீனு, எனக்கு நீ என்ன ஆசைப்பட்றேன்னு கூடவா தெரியாது, நீ மாயா விரும்புகிறது எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னோடனே இங்கே சீனு அதிர்ச்சி ஆகுறாங்க. இப்பாரு நான் வந்து உங்கள் விஷயமாக தான் போய் பே பெரியப்பா கிட்ட வந்து பேச போகிறேன், அதனால் தயவு செஞ்சு சொல்கிறேன், நீ வந்து ஒழுங்காக நல்லபடியாக எப்போதும் எப்படி இருப்பியோ அப்படியே இரு. நான் இது வரைக்கும் எனக்காக அவர்கிட்ட வந்து எதுவுமே கேட்டதில்லை, முத முறையாக வந்து மாயாக்காகவும் உனக்காகவும் ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக வாழணுங்கிறதுக்காக எனக்காக வரம் கேட்க போகிறேன். அவர் நிச்சயமாக வந்து நான் கேட்டு மாட்டேங்கிற வார்த்தை அவர்கிட்டேருந்து வராது, நீ கொஞ்சம் வந்து தைரியமாக இரு, நல்லதே நடக்கும்னு நம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஜானகி வந்து ஜீப்பில் வந்து அழைச்சிட்டு போயிட்டுருக்காங்க. போயிட்டுருக்கப்ப வந்து ஜானகி வந்து மனசில் நினைக்கிறாங்க, நான் எப்படி உங்ககிட்ட அதை பற்றி பேச போகிறேன்னு தெரில, சீனுவும் சரி மாயாவும் விரும்புகிறத அதை சொன்னால் நீங்கள் ஏற்றுப்பீங்களா இல்லையான்னு எனக்கு ரொம்ப பதட்டமாகவே இருக்குது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் சந்தோஷமாக வந்து ரகுராம் கார் ஓட்டிகிட்டு வராங்க. ஜானகி, நீ எது கேட்டாலும் நான் வந்து மாட்டேன்னு சொல்லுவேன், அது எனக்கு விருப்பமே இல்லைன்னா கூட நான் வந்து உனக்காக வந்து சரின்னு தான் சொல்ல போகிறேன். நீ ஏன் என்கிட்ட வந்து யோசிக்கிறதுக்கு பேசுகிறதுக்கெல்லாம் இவ்வளோ பயந்து யோசிச்சுக்கிட்டு இருக்க? நீ கேட்டேன்னா நான் செஞ்சு தரப்போகிறேன், அவ்வளோதான் ஜானகி அப்படின்னு மனசில் அவர் சந்தோஷமாக லவ் காதலோடு வந்து கார் ஓட்டிகிட்டு வராங்க. கீழே இறங்குனதுக்கு அப்புறமேட்டுக்கு இந்த பக்கம் பூ வந்து வாங்கி கொடுக்குறாங்க ஜானகி வந்து வந்து வச்சுக்கோங்க அப்படின்னோடனே, இல்லை இருக்கட்டுங்க அப்படின்னு ஆசையாக வாங்கி கொடுத்தா வாங்கி வச்சுக்கணும், அதை விட்டுட்டு அதை ஆராய்ச்சிலாம் பண்ணக்கூடாது ஜானகி, வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்குள்ளே போகிறாங்க. அதே சமயத்தில் இந்த பக்கம் மாயா கிட்ட வந்து பேசுகிறாங்க நம்ம சீனு. இனிமேல் எங்கே கிளம்பிட்ட அப்படின்னோடனே நானே உன்னை ட்ராப் பண்ணுறேன் அப்படின்னு சீனு வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாப்புல அந்த இடத்துல செம க்யூட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். எதுக்கு நீ இப்போ ஒரு மாதிரியாக பேசுகிறேன்னு தானே நீ நினைக்கிற மனசில்? ஆமாம் அப்படின்னோடனே, நம்ம விஷயம் வந்து ஏற்கனவே பெரியம்மா சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, இப்போ கன்ஃபார்ம் ஆகிட்டோன்னா நீ ஒன்றும் கவலைப்படாத, அவங்களுக்கு ஏற்கனவே இந்த விஷயம் நம்ம ரெண்டு பேரை பற்றின காதல் விஷயம் எல்லாம் தெரியும் அப்படின்னோடனே மாயா என்ன சொல்கிற நீ அப்படின்னா, அந்த விஷயத்தை பேசுகிறதுக்காக தான் ரகுராம் கிட்ட சொல்ல போயிருக்காங்க மாமா கிட்ட அப்படின்னோடனே, என்னது சொல்ல போயிட்டாங்களா, என்ன பேசாமல் இரு, இதை முதல்ல போய் நான் தடுத்து நிப்பாட்டணும், இல்லைன்னு வச்சுக்க பெரிய பிரச்சனையாயிடும் அப்படின்னோடனே வேகமாக ஏன் அவசரப்படுற, அவங்களே பதட்டப்படாமல் இருக்காங்க, உனக்கு புரியலையா, இப்படி சுயநலமாக யோசிக்காத, மாமாவுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லை திடீர்னு அதிர்ச்சி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வேகமாக ஓடி வராங்க வாசலுக்கு. வாசலுக்கு ஓடி வந்தோன்னே பார்த்தா இந்த பக்கம் வந்து பை பைக் புல்லட் வச்சுருக்காங்க. புல்லட்டை டக்குன்னு மாயா செம மாசாக வந்து எடுத்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஃபாஸ்ட்டாக வண்டி ஓட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த பக்கம் வந்து மாயா வந்து கரெக்டாக கோவிலுக்குள்ளே வந்து பைக்கை நிப்பாட்டிட்டு வேகமாக ஓடி வராங்க. அந்த சீனு மாயா பற்றின விஷயத்தை வந்து அவங்க கிஷோர் சொன்னதை எல்லாமே உண்மைதான், அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மனப்பூர்வமாக காதலிக்கிறாங்க அப்படின்னோடனே ரகுராம் வந்து நெஞ்சை பிடிச்சிக்கிட்டு அப்படியே வந்து தூணில் சாஞ்சு கீழே விழுந்து மயங்கி விழுந்துடுறாங்க. ஜானகி பார்த்து கத்துறாங்க. இங்கே மாயா வேகமாக வந்து பெரியப்பா அப்படின்னு கத்திட்டு உள்ளே என்ட்ரி ஆகுறாங்க. அதோட எபிசோடை சூப்பராக முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.